இந்த சம்சார லோகத்திலே ரொம்ப ரொம்ப பெரியவர்கள் யார் யார் இருக்கா அப்படின்னு எடுத்து பார்க்கலாம். அவர்களோட பெருமாள் எப்படி இருக்கான்னா, அவர்களுக்கு அந்தந்த ஸ்தானத்தை அந்தந்த கௌரவத்தை கொடுத்ததே தயாதேவி தான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல விஷயம். ரொம்ப பெரியவர் அப்படின்னு பார்த்தா 3 பேர். ஒன்னு பிரம்மா, ரெண்டாவது சிவன், மூணாவது இந்திரன். இவா 3 பேரும் தயாதேவியினுடைய அனுகிரகத்தினால்தான் அந்தந்த ஸ்தானம் பெற்று இருக்கிறார்கள். இதனால அவர்களுக்கும் பெருமாள் பரம அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல விஷயம். இந்த உயர்ந்த பதவியெல்லாம் சம்சாரத்துல இருக்கிறவர்களுக்கு கொடுக்கிறான், அதுக்கப்புறம் மோட்ச பதவி கொடுப்பான் அப்படின்னு அர்த்தம். இதுல 3 உதாரணம். முதல் உதாரணம் பிரம்மா. துவயா திருஷ்டஹா துஷ்டிம் பஜதி பரமேஷ்டி நிஜபதே. பரமேஷ்டி அப்படின்னு இங்க பிரம்மாவை சொல்ற. அவர் நிஜபதே தன்னுடைய ஸ்தானத்திலே துஷ்டிம் சந்தோஷத்தை பஜதி அடைகிறார். பிரம்மாவானவர் அவருக்குன்னு ஒரு ஸ்தானம் ஒண்ணு இருக்கு, ஒரு லோகம் ஒண்ணு இருக்கு, அது சத்தியலோகம் அப்படின்னு பெயர். அதுல அவர் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கார். அதுக்கு காரணம் தொயா திருஷ்டஹா, உன்னால் கடாட்சிக்கப்பட்டவர். பரமேஷ்டின்னு போட்டிருக்க இங்க பிரம்மாவை சொல்லச்ச. பரமேஷ்டிங்கிறது பெருமாளுடைய திருநாமம். அது பிரம்மாவுக்கு ஏன் சொல்லிருக்காருன்னு கேட்டா, பரமேஷ்டிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பரமமான ஒரு ஸ்தானத்திலே ஸ்தானம் இருக்கிறவன் அர்த்தம். பரமே ஸ்தா திஷ்டதி, உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். சம்சார லோகத்துல பார்த்தா உயர்ந்த ஸ்தானத்துல அவர் தான் இருக்கார். மொத்தமா பார்த்தா பெருமாள் இருக்கார். ஆனா சம்சாரத்துல பார்த்தா பரமேஷ்டி யார் அப்படின்னு கேட்டா, சம்சாரத்துக்குள்ள பரமேஷ்டி அப்படின்னா பிரம்மா தான். அதனால அவருக்கு அந்த திருநாமம் அவருக்கு பொருத்தமா இருக்கு. ரெண்டாவது சிவன். மகன் மூர்த்தி ரஷ்டோ விஹரதி மிருடானி பரிபிருடா. மிருடானி பரிபிருடா, மிருடானி அப்படின்னு பார்வதிக்கு பெயர். அவருடைய பரிபிருடகனா நாயகன் அர்த்தம். பார்வதி நாயகன், பார்வதிபதி, உமாபதி அப்படின்னு வேதமே சொல்றது. அதனால அந்த உமாபதியா இருக்கக்கூடியவர், அவருக்கு 8 மூர்த்தி இருக்கான். மகன் மூர்த்தி ரஷ்டௌ, 8 மூர்த்திகள் அவருக்கு, 8 ரூபத்தை அவர் எடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்ற வழக்கம். அப்படியாக அவர் விஹரதி, அவர் லீலைகள்லாம் பண்றார். மகன் மூர்த்தி ரஷ்டௌன்னு 8 மூர்த்திகள் எவ அப்படின்னு கேட்டா, இந்த பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் அப்படின்னு இந்த 5ம் 5 மூர்த்தி. அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன் அப்படின்னு 2. அதுக்கப்புறம் யாகம் செய்யும் எஜமானன் அப்படின்னு ஒருத்தர். ஆக இந்த 8 மூர்த்தி அவருக்கு இருக்கிறதா சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. பார்வதி பத்தி அப்படின்னு ஒரு பெருமை வேற இருக்கு அவருக்கு. அந்த பெருமையும் இவரால் தான் கிடைச்சது, 8 மூர்த்தியும் இவரால் தான் கிடைச்சது. எம்பெருமானுடைய ஒரு அனுகிரகம், தயையினுடைய ஒரு அனுகிரகத்தினாலே கிடைக்கிறது அப்படின்னு. மூணாவது இந்திரன். அப்ப இந்திரன் சொல்லிச்ச சுனாசீரஹா அப்படிங்கிற தேவாசுர சமர நாசீர சுபடஹா அப்படின்னு.
தேவாசுரர்களுடைய சமரம் யுத்தத்துல அந்த சைன்யத்துல ரொம்ப முன்னாடி நிற்கிறாராம் இந்திரன். அவர் பிபர்த்தி ஸ்வராஜ்யம், அவர் யுத்தத்துல ஜெயிச்சு தன்னுடைய ஸ்வராஜ்யத்தை பரிக்கிறார். ஸ்வராஜ்யம்னா தன்னுடைய ராஜ்யம் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸ்வராஜ்யம் தன்னுடைய ராஜ்யம் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு ஸ்வஹ ராஜ்யம், ஸ்வஹானா சொர்க்கலோகம், சொர்க்கலோக ராஜ்யம் அது அவருக்கு கிடைச்சி. ரெண்டு அர்த்தம் வரும் இங்க. அந்த சொர்க்கலோகம் அப்படிங்கிறது அவருடைய சொந்த ராஜ்யம் இல்லையா, அதை அவர் பரிச்சிருக்கார் அப்படின்னா யுத்தத்துல ஜெயிச்சுன்னு இருக்கார், அசுரர்களை ஜெயிச்சு தன் ராஜ்யத்தை அவர் காப்பாத்தின்னு இருக்கார் அப்படின்னு வருது இல்லையோ. இது கூட துவயா திருஷ்டா, உம்முடைய அனுகிரகம் தான்.